கண்ணாடி எதுக்குன்னு மாட்டிருக்கீங்க?
தண்ணிக்குள்ள தெளிவாக தெரியுது.
உள்ளே போய் கூண்டுக்குள்ளே போய் மீன் பார்ப்பீங்களா?
பார்க்கலாம்.
நம்ம இன்னைக்கு கூண்டு வச்சு மீன் பிடிக்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கடலில் ஆழமாக தூரத்தில் தெரிகிறது நம்ம பாபு அண்ணன் தாங்க. கூண்டுல போய் மீன் எடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. முயற்சிகள் தவறலாம், ஆனால் முயற்சிக்க தவறாதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக மீனவர்களோட வாழ்க்கையில் இதை தாங்க தாரக மந்திரமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான மீன் வலையில் வருதோ இல்லையோ, தினமும் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு தன்னோட உழைப்பை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம இப்போ இருக்கிற இடம் வில்லுண்டி தீர்த்தக்கரைங்க. காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து தன்னந்தனி ஆளாக ஒரு வலையை எடுத்துகிட்டு போய் கூண்டுகளில் உள்ள மீன்களை கவனித்து அந்த மீன்களை வந்து சேகரித்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு பாருங்க. தனியாளாக தான் இழுத்துட்டு வர்றாரு. அது என்ன கூண்டில் போய் மீன் எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்கிறேன் பார்க்குறீங்களா? தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறது, வலை போட்டு மீன் பிடிக்கிற மாதிரி கூண்டில் போய் மீன் பிடிக்கிறது இது ஒரு முறைங்க. அதாவது ஆழ்கடலில் ஏற்கனவே ஒரு கூண்டு வலையை சுற்றி ஒரு இடத்துல செட் பண்ணி வச்சிருவாங்க. அதில் எப்படி வந்துட்டு மீன் வரும்னா, உள்ளே போகிறதுக்கு மீனுக்கான பாதை இருக்கும். ஆனால் உள்ளே போன பின்னாடி மீன் வெளியே வர்றதுக்கான பாதை இருக்காது. அப்படி ஒரு தடவை வந்து மீன் உள்ளே போயிடுச்சுன்னா அந்த கூண்டை விட்டு மீனால் வெளியே வர முடியாது. அந்த மாதிரி மீன்கள் எல்லாம் மொத்தமாக சேர்ந்த உடனே இவங்க அந்த கண்ணாடி மாட்டிட்டு போய் வலையும் கொண்டு போய் அதில் உள்ள மீன்கள் எல்லாம் சேகரித்து கரைக்கு கொண்டு வருவாங்க. பாபு அண்ணன் காலையில் வலையை எடுத்துகிட்டு போயிட்டு மீனெல்லாம் சேகரித்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை இப்போ மீனவரோட துணையோட வந்துட்டு அந்த வலையை இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. வலையில் என்ன மீன் மாட்டிருக்கு, வாங்க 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 போய் பார்க்கலாம். கூண்டில் இருந்த மீனை எடுத்தாலும் ஒரு பேக் மாதிரி ரெண்டு மூங்கிலால் கட்டப்பட்ட வலையை வச்சு தாங்க ஓவராக டைட் பண்ணி தான் அந்த மீன்களை கொண்டு வருவாங்க. ஏன்னா வரும்போது மீன் வந்து தப்பிச்சிடக்கூடாதுல்ல. இந்த வலையை இப்போ அவுக்குறது வந்து ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதை அங்கே பாபண்ணை மட்டும்தான் கட்டி கொண்டு வரணும். சாதாரணமான விஷயம் இல்லைங்க. கூண்டுலேருந்து மீன் எடுத்து வர்றது ரொம்ப சிரமமான வேலைங்க. சூப்பருங்க. கிளறு துள்ளுறதை பார்த்தீங்களா? எல்லாமே கிளறு தான் மாட்டிருக்கு அதிகபட்சம். வாங்க போய் பக்கத்தில் பார்ப்போம். அந்த சத்தத்தை பாருங்களேன், மீன் துள்ளுற சத்தத்தை.
கேளு கேளு கேளு, அது பார்த்து கேளு.
கிளறு மீன் வந்து எப்பவுமே வந்து கூட்டமாக தான் இருக்கும். அதுவும் பாருங்களேன் எவ்வளோ சைனிங் பிளாக் கலர்ல மின்னுதுன்னு மீன் கூட்டமாக பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குல்ல இந்த மீன்களை. பிடிப்பட்ட இந்த மீன்களை ஒரு ட்ரப்ஸில் வந்துட்டு கொட்டி அதை வந்துட்டு திரும்ப நம்ம வியாபாரிகளுக்கோ இல்லை மார்க்கெட்டுக்கோ அது வியாபாரத்துக்கு போயிருங்க அந்த மீன். அண்ணன் காலையில் போய் எடுத்துகிட்டு வந்த அந்த அண்ணனோட உழைப்பு இந்த மீன்கள் தான். இன்னைக்கு பிடிச்சிட்டு வந்த மீன்களை மொத்தமாக சேகரித்து வலையிலேயே ஒரு குவியலை ஆக்கி அதை நம்ம ட்ரப்ஸில் கொட்டுற காட்சி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அங்கே பாருங்களேன் மீன்களை, சூப்பராக இருக்குல்ல, ஒரு மாதிரி நீளமாக கிளறு அழகாக பார்க்குறதுக்கு.
அது என்ன மீன்? அது கெளுரா?
கெளுத்தி கெளுத்தி சுண்ணங்கள்.
எத்தனை மணிக்கு நான் காலைல போனீங்க கூண்டு எடுக்க?
ம் காலையில் ஒரு நான் ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கு. இது இந்த கண்ணாடி எதுக்குண்ணே மாட்டிருக்கீங்க?
தண்ணிக்குள்ள தெளிவாக தெரியுது.
உள்ளே போய் கூண்டுக்குள்ளே போய் மீன் பார்ப்பீங்களா?
பார்க்குறது. ம்
மீன் இருக்கா இல்லையான்னு பார்ப்பீங்க. உங்கள் பேர் என்ன?
பாபு.
பாபு. தண்ணீர் ஊற்றா. இது மாதிரி எத்தனை கூண்டு அங்கே இருக்கும்?
ம்
அங்கே எத்தனை கூண்டு இது மாதிரி வச்சுருக்கீங்க?
ஒன்று வச்சுருக்கேன், இன்னும் ரெண்டு மூணு
இன்னும் ரெண்டு. நாளைக்கு எடுப்பீங்களா அதை?
டெய்லியை பார்க்குறேன்.
டெய்லி பார்ப்பீங்க.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Peppy fishing dot com.